Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகார குறிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய பதினைந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பனிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்துடைய ரெண்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சர்வ சக்தி வாய்ந்த ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். பொதுவாகவே வாரத்தில் ஏழு நாள் இருக்குங்க. அந்த ஏழு நாள்லேயே ரொம்ப சிறப்பான நாள்னால் அது வெள்ளிக்கிழமை தான் சொல்லப்படும். வெள்ளிக்கிழமைக்கு இன்னொரு பெயரும் இருக்குது, மங்களகரமான நாள்னு. ஸோ எந்த ஒரு சுபகாரியம் செய்கிறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு தெய்வீக காரியம் செய்கிறதாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு நம்ம எதில் செய்யணும் அப்படின்னு யோசிக்கும் போது அந்த கிழமையை வந்து வெள்ளிக்கிழமையாக தான் நாம் யோசிப்போம். அந்த அளவுக்கு மிகவும் மங்களகரமான நாளாக வெள்ளிக்கிழமை கருதப்படுது. அப்பேற்பட்ட இந்த வெள்ளிக்கிழமை இந்த நாள் வந்து நாளை நாள் ரொம்ப சிறப்பாக வருது. நாளை நாள் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருக பெருமானுக்கு உகந்த சஷ்டி விரதமானது வருது. கூடவே நாளை நாள் கார்த்திகை விரதமும் சேர்ந்து வருது. நாளை நாள் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அபூர்வமான நாளாக கருதப்படுது. ஸோ சுக்கிரவார வெள்ளிக்கிழமையில இது ரெண்டும் சேர்ந்து வரும்போது அது ரொம்பவே விசேஷமானதாக பார்க்கப்படுது. பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாதிரியான அமைப்பானது நாளை நாள் வருது. ஸோ முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வெள்ளிக்கிழமை, இந்த நட்சத்திரம், இதே நேரத்தில் இது எல்லாமே சேர்ந்து வரக்கூடிய சித்தயோக கூடிய சுபயோக சுபதினமாக நாளை நாள் உருவாயிருக்கு. ஸோ உருவாயிருக்கக்கூடிய இந்த நாளை நாளை நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு பயன்படுத்தி கொள்ளணும். எப்பயுமே நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு நாளுக்கும் சிறப்பு என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு அந்த சிறப்புகளுக்கு ஏற்ப நாம் நடந்தாலே பலவிதமான பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில் தப்பித்து கொள்ளலாம். ஸோ வாழ்க்கை அப்படிங்கிறது நிறைய நிறை குறைகள் இருக்கும். குறை இருக்கும்போது அந்த குறைகளை தீர்த்து மன ரீதியாக நாம் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக கடவுளுடைய அனுகிரகம் தேவை. நவக்கிரகங்கள் என்னதான் நமக்கு ஹாப்பியை கொடுத்தாலும் தசபுத்தி நமக்கு ஹாப்பியை கொடுக்காது. தசபுத்தியை எல்லாத்தையுமே சரி செய்வதற்கு கடவுளுடைய சக்தி நமக்கு தேவை. நம்ம ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்காமல் இருந்தாலும் நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அதுதான் தெய்வ சக்தி. அந்த தெய்வ சக்திக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. காலங்காலமாக நம்ம முன்னோர்கள் வழிபட்டு பலனடைஞ்சதுனால தான் அதனோட அடிப்படையில் நாம் தெய்வ வழிபாடு இன்றளவு செய்துட்ருக்கோம். யாருமே நம்பிக்கை இல்லாமல் நாம் செய்யறது கிடையாது. அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் நாளைய சஷ்டியுடைய சிறப்பையும் நாளைய சஷ்டியில் நாம் பண்ண வேண்டிய அந்த பரிகாரங்களையும் தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல நாளை நாள் பண்ண வேண்டிய அந்த பரிகாரம் என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை சஷ்டி விரதத்துடைய சிறப்புகளை வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சஷ்டி விரதம் எளிமையாக நாளை நாள் இருப்பது எப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ தீபாவளிக்கு அடுத்து வருவது கந்த சஷ்டி விரதமாகும். விரதங்கள்லேயே மிகவும் அற்புதமானது, அதே நேரத்தில் அதிக பலனை தரக்கூடிய விரதமாகவும் இந்த கந்த சஷ்டி விரதமானது அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் வாழ்க்கையில சகல விதமான நற்பலன்களும் கண்டிப்பாக பெற முடியும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஸோ தீபாவளிக்கு அடுத்து வரக்கூடிய கந்த சஷ்டி விரதம் ஒவ்வொரு மாதமுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரும். அப்படியான இந்த கந்த சஷ்டி விரதம் ஆறு நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அப்போ இருக்கிற மாதிரி இருந்தது. இப்போலாம் ஒரே நாளில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ தீபாவளிக்கு அடுத்த தினமான திங்கட்கிழமை தொடங்கி ஆறு நாட்கள் இருக்கிறது தான் மெயின் கந்த சஷ்டி. ஆறாவது நாள் சூரசம்காரம் நடைபெறும். அந்த முடிந்ததுக்கு பின்னாடி பலர் விரதத்தை முடிப்பாங்க. ஒரு சிலர் அதற்கு அடுத்து முருகவள்ளி தெய்வான திருக்கல்யாணத்தன்று விரதத்தை முடிப்பாங்க. இது அவரவர் விருப்பத்தை பொறுத்து அமைகிறது. ஸோ இந்த கந்த சஷ்டி ஆறு நாள் வந்து இருக்க முடியாதவங்க மாதந்தோறும் வரக்கூடிய கந்த சஷ்டியிலையாவது விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வாங்க. அதில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய கந்த சஷ்டி. அதனால் நாளை நாள் வழிபாடு செய்யும்போது சுக்கிரனுடைய அனுக்கிரகமும் நமக்கு கிடைக்கும். பொதுவாக அந்த ஆறு நாட்கள் விரதம் இருக்கும்போது இதற்கு பல விதிமுறைகள், உணவு கட்டுப்பாடுகள்லாம் வந்து இருக்குது. இன்றைய சூழ்நிலையில் பெரும்பாலானோர் இப்படி விரதம் இருக்க முடியறதில்ல. ஒரு சிலர் உடல்நிலை இதற்கு ஒத்து வராமல் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பணி சூழல் இப்படி பல்வேறு காரணங்களும் இருக்கலாம். ஆனால் இந்த விரதத்தை இருக்க வேண்டும், முருகப்பெருமானுடைய அருள் வேண்டும் என்று மனதார நினைப்பவர்கள் பலரும் நாம் இருக்கிறோம். அப்படி இருக்கிறவங்க நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டியிலையாவது முருகனை இப்படி வழிபாடு செய்யுங்க. அப்படியானவர்கள் எளிமையான முறையில் நாளைய மாசியுடைய சுக்கிர வெள்ளிக்கிழமையில் சஷ்டி விரதத்தை ஒரே ஒரு நாள் மட்டும் இப்படி இருந்தால் போதும். நீங்கள் தீபாவளி முடிந்து அந்த கந்த சஷ்டி விரதம் ஆறு நாட்கள் விரதம் இருந்து இருக்கிறேன்னு நான் சொன்னல, அந்த மாதிரி ஆறு நாட்கள் விரதம் இருந்ததற்கான பலனை நாளை நாள் ஒரு நாள் பெறலாம். அது எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சஷ்டி விரதம் எளிமையாக இருப்பது எப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த விரதம் தொடங்குறதுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காலையில் எழுந்து குளித்து முடித்துருங்க. ஸோ இந்த விரதம் தொடங்குறதுக்கு நாளை ஒரு நாள் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு உங்கள் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுடைய படம் கண்டிப்பாக இருக்கும்ல, அந்த படத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு தீபத்தை வந்து ஏற்றி வைங்க. ஒரே ஒரு தீபத்தை முருகப்பெருமானை நினைத்து ஏற்றி வைத்து விடுங்க.
இந்த தீபமானது கிழக்கு முகமாக எரிய வேண்டும். நீங்கள் வடக்கு திசை பார்த்து அமர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது உங்கள் வீட்டு பூஜரையில் தீபமானது கிழக்கு முகமாக எரிய வேண்டும். நீங்கள் வடக்கு திசையை பார்த்து அமர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு இந்த விளக்கை ஏற்றினதுக்கு பின்னாடி கந்த சஷ்டி கவசத்தை படிக்க வேண்டும். இல்லை படிக்க முடியாதவங்க, படிக்க தெரியாதவங்க கந்த சஷ்டி கவசத்தை ஒலிக்க விட்டு கேட்கலாம். ஸோ காலை மாலை என இரண்டு முறை இதே போல் தீபமேற்றி கந்த சஷ்டி கவசத்தை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் படிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பரிகாரம் செய்தாலே போதும். விரதம் எதுவும் இல்லாமல் இந்த பரிகாரம் மட்டும் செய்தாலே முருகப்பெருமானுடைய அருளை முழுமையாக பெற முடியும். ஸோ விரதம் எதுவும் நாளை நாள் இல்லாமல் அசைவத்தை மட்டும் தவிர்த்து விட்டு நாள் முழுவதும் முருகப்பெருமானை நினைத்து மனதை ஒருநிலைப்படுத்தி இப்படி தீபம் ஏற்றி நாளை வழிபட்டாலே போதும், உங்கள் விதி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் மாறும். இந்த ஆறு நாட்கள் விரதம் இருக்கிறது வந்து நம்மளால் பண்ண முடியாது. அப்படி பண்ண முடியாதவங்க எல்லாருமே நாளை ஒரு நாள் இதை பண்ணிங்கன்னா அதில் விரதம் இருந்த பலனை வந்து பெற்றிட முடியும். அதே போல் வாய்ப்புங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நமக்கு நிறையவே வந்து கிடைக்காம இருக்குது. வாய்ப்பு கிடைச்சாதான் அந்த இடத்துல நம்மளை நிரூபிக்கவும் முடியும், நம்மளை முன்னேற்றிக்கவும் முடியும். ஸோ வாய்ப்பு வந்து கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு முருகனுடைய இந்த எளிமையான வழிபாடே வந்து போதும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஒரு வழிபாடால் உங்கள் விதி வந்து மாறும். ஒவ்வொரு வழிபாடு முறைகளும் அவரவர் விருப்பத்திற்கேற்ப செய்யலாம். உண்மையான உள்ளன்போடு இறைவனை நாளை நாள் நாம் நினைத்து வணங்கும் போது முருகப்பெருமானுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் நாளைய சஷ்டி விரதத்தை எளிமையான முறையில் கடைபிடித்து முருகப்பெருமானுடைய அருளாசியை பரிபூர்ணமாக பெற்று வாழ்க்கையில் எல்லா வளமும் நலனும் பெற்று இன்பமாய் வாழ எல்லாம் வல்ல இறைவனை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற வேண்டுதலை வந்து நாம் பார்த்துருக்கோம். ஸோ பார்த்தது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த ஒரு நாளை மிஸ் பண்ணாமல் நான் சொன்ன வழிபாட்டை வந்து பண்ணுங்கள். ஒருவேளை இந்த வழிபாடு நாளை நாள் உங்களால் வீட்டில் செய்ய முடியல அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதாவது என்ன பண்ணுன்னா கோவிலில் நாளை நாள் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். கோவிலில் வந்து கந்த சஷ்டி கவசம் சில டைம் பாராயணம் செய்ய முடியும், சில டைம் பாராயணம் செய்கிறது கேட்க முடியாது. பாராயணம் செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க புத்தகத்தை எடுத்துகிட்டு போய் அமைதியான முறையில் முருகனுடைய சன்னிதானத்தில் உட்காந்து கூட அதை பாராயணம் செய்யலாம், தப்பு கிடையாது. ஆக மொத்தம் நாளை நாள் கோவில்லையும் வழிபாடு வந்து செய்யலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக விரதம் இருக்கணுங்கிறது இல்லை, எதுவுமே பண்ணுங்கிறது கிடையாது. விளக்கேற்றி அதை பாராயணம் பண்ணுறது ரெண்டு வேளை அது மட்டும்தான். இந்த மாதிரி எளிமையாக விரதம் இருந்து வழிபாடு செய்தால் கூட முருகனுடைய அருள் நம்மளால் பெற முடியும். விரதம் இருந்து இல்லை, இந்த வழிபாட்டை தான் விரதங்கிறத மாதிரி சொல்கிறேன். ஆக மொத்தம் நாளைய இந்த வெள்ளிக்கிழமை சஷ்டி ரொம்பவே சிறப்பான சஷ்டி. இந்த சஷ்டியில் இந்த பரிகாரம் செய்து உங்கள் வினைகள் எல்லாமே வந்து தீர்த்துக்குங்க. முருகனுடைய அருளை முழுசாக பெற்றுக்குங்க.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் முருகனுடைய அருள் பெறுவதற்கு இந்த பரிகாரம் தெரிஞ்சு அவங்களும் இதை பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் என்ன பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதை பண்ணி அவங்களும் முன்னேறட்டும். கண்டிப்பாக வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்க்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.